கஷ்டங்களை கடந்து போக கடவுளின் துணையை நாடும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வாராகி ஜோதிடம் சார்பாக அன்பு வணக்கங்கள் வெளியில என்னமோ பகட்டான வாழ்க்கை தாங்க உள்ளுக்குள்ள நான் பாடுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு கண்ணீர் ராசிக்காரங்க கத்துறீங்க கதறீங்க அது கடவுளுக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இத ஓரளவுக்கு எனக்கும் தெரியுங்க இந்த ஒரு படத்துல ரஜினிகாந்த் பாடுவார் இல்லைங்களா உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி அப்படின்னு உள்ளுக்குள்ள அப்படியே பாத்தீங்கன்னாக்கா உருகி போய் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் யாருக்கும் தெரியப்படுத்தாமலையும் அப்படியே தெரிஞ்சாலும் மத்தவங்க யாரும் உங்களுக்காக ஒரு துளியளவு கூட உதவிகரமா இருந்ததும் கிடையாது இதை பத்தி நீங்க பெருசா வந்துட்டு கன்சிடரும் பண்ணதே கிடையாது இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல அதாவது ஒரு பாயிண்ட்ல என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு பல சமயங்கள கோபம் அப்படிங்கிறது உச்சத்துக்கு எல்லாம் போயிருக்கு இப்படி அனுதினமும் வாழ்க்கையில வழி தெரியாம விழி பிதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தலைப்புல என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கறத மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் என்ன சொல்ல போற ஒழுங்கா தெளிவா சொல்லிடு ஆல்ரெடி நானே நொந்து போயிருக்கேன் அப்படின்லாம் ஒரு சிலர் இப்ப கோவப்படுவீங்க அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க வருத்தப்படாதீங்க நிச்சயமா இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு மருந்து போட்டு உங்க வாழ்க்கைக்கு அடித்தளம் அப்படிங்கிறது வேற யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு பலமா இருக்க போகுது முதல்ல வீடியோ பார்க்கக்கூடிய இந்த தரத்துல ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க எப்பவுமே கடவுள் மேல தான் இருக்கு ஆனா கையெடுத்து கூம்புறது கொஞ்சம் தயக்கமாவே இருக்கு நான் உன்னை வழிபாடு செய்யறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு நான் உன்னை வருத்தப்படுறதும் வேணா நான் உன்னை வழிபாடு செய்யறதும் வேணாலும் ஒரு சிலர் வந்துட்டு சுத்திக்கிட்டு இருப்பீங்க இருந்தாலும் கடவுள் மீது நிச்சயமா நம்பிக்கை இருக்கு இப்படி எதையும் வெளிக்காட்டாம முக்கியமா பக்தியும் வெளிக்காட்ட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கூடிய கண்ணிராசிக்காரங்களே முதல்ல இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெளிவா சுருக்கமா சொல்றேன் அதுக்கப்புறமா நம்ம விரிவா பேசலாங்க அந்த வகையில கண்ணிராசிக்கு இத்தனை நாளா உங்களுக்கு இருந்து வந்த அழைச்சல்கள் மாறப்போகுது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் இருந்தாலும் அதை தாண்டி செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா செலவு செஞ்சுக்கோங்க முக்கியமா வீண் செலவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது தேவையற்ற வீண் விவாத பேச்சுகளை மத்தவங்க கிட்ட பேசாதீங்க உங்களுக்கே தெரியும் ஏன்னா கண்ணீராசையை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கண்ணியமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க உங்களுடைய பேச்சுல அந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கும் சோ மத்தவங்க யாராவது அனாவசியமான பேச்சுகளை உங்ககிட்ட கொண்டு வராங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்க ரியாக்ட் பண்ணாதீங்க நீங்களும் அந்த இடத்த விட்டு விலகி செல்வது உங்களுக்கு நல்லது மேலும் இந்த காலகட்டத்துல கண்ணீர் ராசிக்காரங்க பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாக்கா அது முன்னேற்றத்திற்கு நல்ல வழி காட்டுங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கும் நல்லது அவங்களுக்கும் நல்லது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய கோபம் அப்படின்றது குடும்பத்துல இருக்கிறவங்களால தாங்க முடியாது ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்துல ஏற்படுங்க வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குங்க அடுத்ததா வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையை நீங்களே பார்ப்பது ரொம்ப நல்லது கூட வேலை செய்றவங்க தானே கொஞ்சம் அவங்க செய்யட்டும் அப்படின்னா அவங்களை நம்பி உங்க வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்க தேவையில்லாத பிரச்சனைல மாட்டிப்பீங்க நீங்க அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் நீங்க கூடாதுன்னு நினைச்சீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்த அவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதிவு உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டுங்க தொழில பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் இருந்தாலும் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க பல போட்டிகளை சமாளிச்சதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தை வளர்த்துக் கொள்வதற்கும் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குங்க வெளியூர் பயணங்கள் மூலமும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும் மேலும் ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்க சிறப்பு வாய்ந்த மாதமா இந்த மாதம் திகழுங்க இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சுனாக்க இந்த வீடியோ பத்தி இந்த தருணத்துல சொல்லுங்க ஓம் விநாயக பெருமானை போற்றி போற்றி இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணக்கூடிய கடவுள் இல்லைங்களா என்னதான் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் கடுமையா உழைச்சாலும் சரிங்க முன்னேற்றமே இருக்காது இப்படிதான் கன்னிராசிகளும் ரொம்ப கடுமையா உழைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படி நீங்க அதிக அளவு உழைப்பும் போடாம ஆனா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னாக்க விநாயக பெருமானோட வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்துல ஓம் விநாயக பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தும் மூன்று முறை சொல்லுங்க முடிஞ்சினா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க எவ்வளவு கஷ்டமான காலகட்டத்துல நீங்க தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரிங்க இவருடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா எல்லாவதுகளையும் துணிஞ்சி மேல வரதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சோ இப்போ வந்து பாத்தோம்னா கண்ணீர் ராசிகளுக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கும் ஓகே இந்த மாசம் இது நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி தெரிஞ்சிருக்கும் இல்லையா அதை தொடர்ந்து இந்த மாசத்துடைய பலனை நம்ம விரிவா பாக்கலாங்க நான் உங்களுக்கு எப்படிங்க பலன் சொல்றேன் உங்களுடைய ஜாதகம் என் கையில தெரியாது ஊர் தெரியாது உங்க அப்பா அம்மா யாரும் தெரியாது உங்களுடைய தொழில் என்னன்னு கூட எனக்கு தெரியாது ஆனா நான் எப்படி பலன் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா பொதுவா உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமருவாங்கிறத பார்த்து சொல்ல முடியுங்க கன்னி ராசியை பொறுத்தும் பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்காரு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றாம் இடங்கள்ல புதன் பகவான் வளம் வராரு அடுத்த ஒன்றாம் இரண்டாம் இடத்துல சுக்கர பகவானும் இரண்டாம் இடத்துல குரு பகவானும் நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட்டணியிலையும் பதினோராம் இடத்துல ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க இதை வச்சு பாக்குறப்போ திருகனந்த பஞ்சாங்கத்தின் படி பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்குங்க சொந்தக்காரங்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் புதுசாக ஆடை வாங்குறது ஆபரணம் வாங்குறது இந்த மாதிரி யோகமான அமைப்பு காணப்படுது பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர போறீங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில சிலருக்கு தாய் வழி உறவுகள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க நவீன ரக மின்சாரம் என்னென்ன சாதனங்கள் வாங்கி மகிழ போறீங்க மேலும் குடும்பத்துல பிள்ளைகளுடைய வழியில அவங்களால நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு சில செய்திகள் எல்லாம் கேட்டு மகிழ போறீங்க அதாவது உங்க பிள்ளைகளுடைய பெருமைகளை மத்தவங்க பேசுறத கேட்டு நீங்க பூரிச்சு நிக்க போறீங்க மேலும் இந்த காலகட்டத்துல கண்ணீர் ஆசைக்காரங்க திருமண வயதுல இருக்கீங்க திருமணத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே சாதகமா முடியுங்க மகளுக்காக நல்ல இடத்துல வரணமையும் ஆனாலும் குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க மேலும் இந்த மாசத்துடைய பிற்பகுதியில உறவுக்காரர்கள் வகையில குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிங்க குடும்ப விஷயங்கள்ல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க நீங்களும் யார்கிட்டயும் உங்களுடைய விஷயத்த அதாவது குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்த பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்பு வண்டி வாகனத்துல போகிறப்போ சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அங்கேயும் கவனம் இருக்கட்டும்ங்க முக்கியமா உங்களுக்கு இத்தனை நாட்களாக அதாவது மறைமுகமா இருந்த எதிரிகளோட தொல்லைகள் கூட விலகி ஓட போகுது யாரா நமக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்ற ஒரு புரிதல் கூட இல்லாமல் இருந்தீங்க இல்லையா அதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெட்ட வெளிச்சமா தெரிய போகுது அடுத்ததான் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க சிலருக்கு பதவி மாற்றம் கிடைக்க போகுது இடமாற்றம் ஏற்பட போகுது அலுவலகத்துல உயர் அதிகாரிங்கிட்ட பேசுறப்போ ரொம்பவே பொறுமையை கடைபிடிக்கணுங்க மேலும் சக ஊழியர்களிடமும் போதுமான அளவுக்கு ஒத்து போய் எதிர்பார்க்க முடியாதுங்க ஏன்னா அவங்களே உங்களுக்கு பறிக்க ரெடியா இருக்காங்க ஓரளவு அனுகூலமான பழங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் விட அதிகமாகவே மறைமுக எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி போகும் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாங்க பின்னாடி பார்த்துக்கலாம் மாசு துறைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்க எதிர்பார்த்துக்கலாங்க அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் பாராட்டுகளும் பரிசுகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்க பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு கௌரவப்பட போறீங்க அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு மாசத்துடைய பிற்பகுதியில படிப்புல ஆர்வம் அதிகரிக்குங்க பாடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது ரொம்பவே நல்லது அப்போதாங்க தேர்வுல நல்ல மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கிட்ட பாராட்டுகளை பெற முடியும் அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உறவுக்காரங்களும் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலையை கொடுப்பாங்க குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பும் தருவாங்க அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சிலைகள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டுங்க சோ இப்ப வரைக்கும் நம்ம ஆவணி மாத்திரைய கண்ணீராசிக்கு பொது பலன்களை பார்த்தோம் இப்ப நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமாக செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சாமர்த்தியமா செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசின் அதனால அறிவாற்றல் வெளிப்படும் தடைப்பட்ட வேலைகளை எல்லாமே கடகடன் நடக்க போகுது ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் சொத்து வாங்கணும் ரொம்ப நாளா கனவு கண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த கனவு நனவாகும் குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறதுனால செல்வாக்கு உயரும் தொழில்ல உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலக போகுது குலதெய்வ அருள் உண்டாகுங்க குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அடுத்ததா வெறியஸ்தானத்துக்கு அதிபதியாக சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அரசு ஊழியர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்ப நல்லது இவரை தொடர்ந்து சுக்கர பகவான சஞ்சாரம் அப்படிங்கிறது மாசம் முழுவதுமே இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி உண்டாகும் ராகுவால நட்பு வட்டம் அப்படிங்கிறது விரிவடைங்க ஒரு சிலருக்கு அதாவது கண்ணிராசிக்காரங்க ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் கிட்டயும் அதுவே பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க ஏன்னா அவர்களால நீங்க ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால குடும்பத்துல குழப்பம் ஏற்படுத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியம்ங்க அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொள்வது நல்லது உங்களுக்கு சந்திராஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அடுத்தது அதிர்ஷ்டமான பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி எட்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஐந்தாம் தேதி பத்தாம் தேதி பதினான்காம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டாக்கா சக்தி வழிபாடு உங்களுக்கு சங்கடங்களை விலக்கி கொடுக்கும் அடுத்ததா அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரியத்தோடு பிறந்திருக்கக்கூடிய உங்க இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா இருக்க போகுது குரு மற்றும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி பெரியவங்களுடைய ஆதரவால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றத்துக்கு குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று வர போறீங்க வர வேண்டிய பானமும் உங்க கைக்கு வந்து சேருங்க புதுசா சொத்து வாங்கறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு காவல்ல ராணுவம் பேரிடர் துறைகள்ல பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்த்து தனிப்பட்ட இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்க போகுது செய்து வரக்கூடிய தொழிலால வெளியூர் பயணம் ஏற்படுங்க மேலும் சொல்லணும்னாக்க ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகள் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயிர போகுது குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க அடுத்தடுத்து நடக்க போகுது பூர்வீக சொத்துக்கள்லயும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது இதை தொடர்ந்து சுக்கரனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாங்க பொன் பொருள் சேர்க்கையும் உண்டு ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான யோகமான அமைப்பு எல்லாம் சுக்கர பகவான் கொடுத்திருக்காரு அடுத்ததான் ஸ்தானத்துக்கு அதிபதியா சூரியன் இருக்கிறதுனால செலவுகளை அதிகப்படுத்துவாருங்க ஒரு சிலருக்கு போலி தயாரிப்புகளை விற்பனை செய்வதால சங்கடங்கள் உண்டாங்க அரசு பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பழு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க ராகுவாலை வெளிநாட்டுல இருந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும் செய்து வரக்கூடிய தொழிலையும் ஆதாயம் அதிகரிக்கும் விவசாயிகளுக்கு விவசாயம் செழிப்படுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று நடப்பது ரொம்பவே நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நான்காம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அடுத்ததான் அதிர்ஷ்டமா நாளுன்னு பார்த்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஐந்தாம் தேதி பதினொன்று மற்றும் பதினாலு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம் பார்த்தோம்னாக்கா பிரதோஷம் அன்று நந்தி தேவரை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில வளம் கூடுங்க அடுத்ததா சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் தைரியமும் துணிச்சலும் எப்பவுமே இருந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நினச்சதிலமே நிறைவேற்றிக்க போறீங்க செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றா பூர்த்தியாகும் சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் உயர போகுதுங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுது இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் சகோதரர்களின் வகையில ஒ ஒத்துழைப்பு அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரும் உடல் ஆரோக்கியம் சீராகும் ரொம்பவே உற்சாகமா செயல்பட போறீங்க சுக்கர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது மாசம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பல வழிகள்ல லாபம் கூடுங்க வரவே வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்களுக்கு தேடி வரப்போகுது தம்பதிகளுக்கு இடையே இணக்கம் உண்டாகும் அடுத்ததான் சூரிய பகவான் விரைஸ்தானத்துல மறையறதுனால அரசு பணிகளை இருக்கக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க அதனால ரொம்பவே கவனமா இருக்கணும் வழக்கமான வேலைகள்ல மட்டும் உங்களுடைய கவனம் சிதறாம பாத்துக்கோங்க சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது மத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல தலையிடுவதும் உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவங்க தலையிடாமலும் பார்த்துக்கொள்வது சிறப்பு பொதுவாகவே உங்களை தேடி நிறைய பேர் பஞ்சாயத்து கொண்டு வராங்க அந்த மாதிரி பஞ்சாயத்து பண்றான் அப்படின்னு போனீங்கன்னாக்க சில சக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற முயற்சி செய்றீங்களா அந்த முயற்சி வந்து தள்ளி போடுங்க முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டு வேலைக்கு வந்துட்டு யாராவது ஏஜென்ட் நம்பி பணத்தை கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட கஷ்டப்படாதீங்க அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் அப்படிங்கறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒன்பதாம் தேதி பதினான்காம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும் அட ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ராசிக்கு நிறைய இடங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு இதை சரியா பயன்படுத்திட்டீங்க ஒரு சில இடங்கள்ல பொறுமையை கடைபிடிச்சிங்க ஒரு சில இடங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே சகல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் சகல விதங்கள்லயும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அனைத்தும் உங்களுக்கு அதாவது ஹண்ட்ரட் ஆவணி மாதம் அப்படிங்கிறது ராசிக்கு முழு நன்மையான படங்களை மட்டும்தான் கொடுத்துருக்கு பயன்படுத்திக்கோங்க இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சேன்னா ஆணு தினமும் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைகள்ல விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையிட்டு அர்ச்சனை செய்வதும் பிரதோஷத்துக்கு அன்னைக்கு நந்தி தேவருக்கு காபரிசி நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நன்மைகளை அதிகரிச்சு கொடுக்குங்க இவ்வளவுதாங்க இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க ராசி அன்பர்கள் நிச்சயமா உங்களுடைய கண்ணீர் கரைந்து போகும் கவலைகள் மாறுங்க எல்லா விதங்களையும் நன்மைகளை தரும் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்க வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிரிச்சு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது பரிகாரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனா நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கோங்க அப்பதான் தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க இன்னாலும் என்னாலும் பொன்னாலாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்